வணக்கம். நாம இன்றைக்கு பதிவில் பார்க்க இருக்கிறது பிசாசுகளை கட்டுக்கட்டக்கூடிய முறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருக்கு பிசாசு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்க அந்த பிசாசிடம் இருந்து விலக்குவது மிக கடினம். பிசாசு பிடித்த ஒருவரை முழுமையாக அந்த பிசாசை அவருடைய உடம்பிலிருந்து நீக்கவில்லை என்றால் அவர் உயிர் வாழுவது ரொம்ப கடினம். ஏதாவது ஒரு வழியில் அந்த பிசாசானது என்ன செய்யும் அப்படின்னாக்க அவருடைய உயிரை பிடுங்கிரும். அந்த உடலிலிருந்து அந்த உயிரை எடுத்து தன் வசப்படுத்தி வைத்துக் கொள்ளும். இந்த மாதிரியான பிசாசுகள் எப்படி வருகிறது அப்படின்னாக்க, துர் மரணம் அடைந்து அல்லது ஏதாவது ஒரு காத்து கருப்பு அடித்திருந்தால் அவர்கள் பிசாசாக மாறிவிடுவார்கள். ஏன் அப்படின்னாக்க பாதியிலேயே இறக்கக்கூடியவர்களுக்கு முழுமையான மோட்சம் கிடைப்பதில்லை. அதனால பார்த்தீங்கன்னாக்க அவர்கள் மேலோகத்துல அவர்களை எடுக்க மாட்டார்கள். அதனால அவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் அண்டிக் கொண்டோ அல்லது அடுத்தவர்களிடம் அடுத்தவர்களுடைய உடலில் புகுந்து கொண்டோ தான் தனக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்து கொள்வார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவர் பிசாசு பிடித்து இருந்தால் அவரை உடனே சரி செய்வது ரொம்ப நல்லது. அதை சரி செய்யாவிட்டால் என்ன செய்யும் அப்படின்னாக்க அவர்களுடைய உயிரை எடுப்பதில் மிக வேகமாக வேலை செய்யும்.
பிசாசு ஒருவருடைய உடலில் இறங்கிருச்சு அப்படின்னாக்க, ஒருவரை பிடித்திருச்சு அப்படின்னாக்க, அந்த பிசாசு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் செய்ய சொல்லும். அது மட்டும் இல்ல, காலப்போக்கில் என்ன செய்யும் அப்படின்னாக்க, ஒரு காலப்போக்கு அப்படின்னாக்க ஒரு இருபது நாள், இருபத்தஞ்சு நாள் அல்லது அதிகபட்சம் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளேயே அவருடைய உயிரை பிடுங்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது அது. அதனாலதான் பிசாசு பிடிச்சவங்களை என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, ஏதாவது ஒரு கோவில்லையோ அல்லது ஏதாவது ஒரு மாந்திரிக இடத்திலேயோ கொண்டு போய் வச்சிருவாங்க. ஏன் அப்படின்னாக்க, நம்ம ஒரு கோவிலுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறப்போ அந்த பிசாசுனுடைய வீரியம் குறையும். மாந்திரிக இடத்தில் இருக்கிறப்போ அந்த மாந்திரிகர் என்ன செய்வார் அப்படின்னாக்கா, அதை கட்டுப்படுத்தி தன் கட்டுக்குள் வைத்து அதை கட்டுக்குள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தி வச்சிருவார். அதனால அந்த பிசாசானது என்ன செய்யும், அவர்களுக்கு அதாவது தனக்கு தேவையான விஷயங்களை அடைவதற்கு அந்த மாந்திரிகர் மூலமாக தன்னை எனக்கு தேவையானது கொடு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அது தானா போகும். ஏன் அப்படின்னாக்கா, அது போகலை அப்படின்னா இந்த மாந்திரிகர் என்ன செய்வார் அப்படின்னா, அந்த பிசாசை கட்டுக்கட்டி ஏதாவது ஒரு இடத்தில் அறைந்துருவார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மரங்கள்லையோ அல்லது அதை ஒரு சிமில்ல அடைத்து ஏதாவது கடல்ல விட்டுட்டாரு அப்படின்னாக்க அந்த அந்த பிசாசானது அதிலிருந்து மீண்டு வருவது ரொம்ப கடினமாயிரும். அதனால பார்த்தீங்கன்னாக்க பேய் பிடிச்சவங்க பிசாசு பிடிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னாக்க தனக்கு தேவையான விஷயங்களை கேட்டு வாங்கிக்கிட்டு நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லி சத்திய வாக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு முறையை தான் இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த பிசாசுகளை விரட்டுவதற்கு ரொம்ப எளிமையான ஒரு முறை. அது எப்படி அப்படின்னாக்க, நான் ஸ்கிரீன்ல கொடுக்குற இந்த சக்கரத்தை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஒரு எட்டி பலகையில வரையணும். எட்டி பலகையில வரைஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இந்த சக்கரத்துக்கு நீங்க அபிஷேகங்கள் செஞ்சு அதை சித்திப்படுத்தி அதை சுத்திப்படுத்தி அபிஷேகங்கள் செய்து பூஜை செய்யணும். பூஜை பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு இந்த பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு மாமிசமோ அல்லது மது குடித்தலோ இருக்கக்கூடாது. மிக சுத்தபத்தமாக இந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்க இரவு நேரத்தில் பத்து மணிக்கு மேலே தான் நீங்கள் பூஜை பண்ணணும். இந்த பூஜை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை முடிந்த அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு நாள், அதாவது குறைந்தபட்சம் ஒன்பது நாள் பண்ணாலே போதும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும். இது நாற்பத்தி எட்டு நாள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அதி பயங்கர சக்தி ஏற்படும். அப்போ இந்த மந்திர உரு உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது என்ன செய்யும் அப்படின்னாக்க, நீங்க ஒரு இடத்திற்கு பேய் பிடித்த இடத்திற்கோ அல்லது பிசாசு இருக்கக்கூடிய இடத்திற்கு நீங்க போனீங்க அப்படின்னாக்க உங்களை கண்ட உடனே அது அஞ்சு நடுங்கி ஓடி போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி ஏற்படும். அதனால அதனாலதான் நாற்பத்தி எட்டு நாள் முழுமையாக உரு கொடுத்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறது. இப்போ இதற்கு படையலா என்ன செய்யணும் அப்படின்னாக்க, வெல்லம், பழம், அவல், கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி இது எல்லாத்தையும் வச்சு தீப தூபம் காட்டி அதற்கு நெய்வேத்தியம் கொடுத்து இந்த பூஜையில இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான மந்திரம் தான். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னாக்க அரி அரி சிவ சிவ ஐயும் கிளியும் அவ்வும் சர்வ பிசாசுகளும் என்னை கண்டால் ஏக்க பிடித்தோட சிவ என்று ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு வீதம் நாற்பத்தி நாளைக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதுலேயே ஒன்பது நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திரமானது உங்களுக்கு சித்தி ஆகிடும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா எந்த இடத்திற்கு நீங்கள் போனாலும் உங்களை கண்டால் பேயோ பிசாசோ காத்தோ கருப்போ அஞ்சி நடுங்கி ஓடும். அதனால தான் நீங்கள் உரு ஏற்றக்கூடியதை கொஞ்சம் அதிகமாக ஏற்றுனீங்க அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பு. இப்போது இதை பூஜை முடித்து சித்தி பண்ணி அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க இந்த அச்சாரத்தை நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கிறணும். ஒரு வீட்டிலேயோ அல்லது ஏதாவது ஒரு ஆட்களுக்கோ ஏதாவது ஒரு பேய் பிசாசு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்க என்ன செய்யணும் அப்படின்னா அந்த வீட்டில் இந்த சக்கரத்தை கொண்டு போயிட்டு மாட்டணும். வீட்டுக்கு முன்னாடி இந்த சக்கரத்தை வச்சிட்டீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு பேய் பிசாசும் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாது. இந்த சக்கரத்தினோட சக்தி அது என்ன செய்யும், எதிர்க்கும். அப்போது அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான துர்சக்தியும் இருக்காது. ஒன்று. அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்க அந்த பேய் பிடித்தவரோ அல்லது பிசாசு பிடித்தவருக்கோ என்ன செய்யணும் அப்படின்னாக்க இதை ஒரு நாலுக்கு நாலு தகட்டில், அதாவது பார்த்தீங்கன்னாக்க செப்பு தகட்டில் எழுதி ஒரு வெள்ளி தாயத்தில் அடைச்சி அவருடைய கழுத்தில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னாக்க அது எப்பேற்பட்ட பேயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூனியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பில்லி சூனியம் செய்வனை கட்டி எதுவுமே அவர்களுடைய உடம்புல இருக்காது. அந்த அளவுக்கு சக்தி உள்ள சக்கரம். செப்பு தகட்டில் எழுதி நீங்க ஒன்பது நாள் பூஜை பண்ணி பேய் பிடித்தவருக்கு நீங்க கழுத்துல போடணும். இந்த ஒன்பது நாள் பூஜையில பார்த்தீங்கன்னாக்க அந்த சக்கரத்துக்கு அதி பயங்கர சக்தி வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. உடல்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பேய் பிசாசுகளாக இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு மாந்திரிய கட்டுகளாக இருந்தாலும் சரி, தெறித்தி ஓடி போகும். அதனால கிராமங்கள் சைடில் இருக்கக்கூடிய, கிராமங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த பிசாசுகளுடைய கட்டு கட்டக்கூடிய முறை ரொம்ப அவசியம் தேவைப்படும். தேவைப்படுறவங்க இந்த மந்திரத்தை எடுத்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திவாங்க. சுத்தபத்தமாக இருந்து பயன்படுத்துங்க. ரொம்ப விரைவில் இது உங்களுக்கு சித்தியாகும்.
சித்தியானதுக்கு அப்புறம் நீங்களே உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய யார் பேய் பிடித்து ஆடினாலோ அல்லது பிசாசு பிடித்து ஆடினாலோ அவர்களுக்கு நீங்க இந்த பூஜை, அதாவது இந்த மாதிரி பூஜை ஒன்று செஞ்சு அவங்களுக்கு துணூறு பூசினாலே போதும். அதே மாதிரி விபூதி கொடுக்கக்கூடிய முறை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மந்திரத்தை விபூதியை கையில் எடுத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லி அவர்களுடைய நெத்தியில வச்சிங்க அப்படின்னாக்க அந்த பேய் பிசாசானது என்ன செய்யும் அப்படின்னாக்க அது ஒன்றும் செய்ய முடியாம ஸ்தம்பிச்சு போய் நிற்கும். பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சவங்க ஆடி கத்தி அலறி ஊரை கொட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க நீங்க மந்திரத்தை சொல்லி கொண்டு போய் அவங்க நெத்தியில வைக்கும்போது அந்த பேயான என்ன செய்யும், ஸ்தம்பிச்சு அந்த இடத்துல வாய் திறக்க முடியாது, அந்த அளவுக்கு நிற்கும். நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு நான் போயிடுறேன், என்னை எதுவும் செஞ்சிடாத, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேயான அது என்ன செய்யும், அந்த பேய் பிசாசு அலறி அஞ்சி நடுங்கும் உங்களை கண்ட உடனே. அதனால இந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பான முறை, அதி சக்தி வாய்ந்த முறைகள், ஆதி காலத்துல முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த முறைகள். இதை தேவைப்படுறவங்க கண்டிப்பா இதை செஞ்சு பயன்பெறுங்க. இதனால பார்த்தீங்கன்னாக்கா இதை இந்த பூஜை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னாக்கா தெய்வத்தோட அனுகிரகத்துல இருக்கிறவங்க, தெய்வ பக்தியில இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா பண்ணலாம். எல்லாருக்கும் இந்த மந்திரம் சித்தியாக கூடும். அதனால இந்த மந்திரத்தை எடுத்து அனைவரும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.